கதறும் யூடியூப் சேனல்கள் மோடி அவர்களிடம் பணம் பெற்று கதறிக்கொண்டே இருக்கும் யூடியூப் சேனல்கள் என்னவென்று பார்க்கலாம் வாங்க. வணக்கம், இது பேச்சுரிமை அதிகாரம். அன்பார்ந்த தமிழ் சொன்னாலே யூடியூப் சேனல்கள் சில சேனல்கள் ஒருவரை சார்ந்து கேள்வி எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. பார்த்தீங்கன்னா, தலித்களுக்கு மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டுமே கேட்க வேண்டும் என்று ஒரு பிம்பத்தை தமிழ்நாட்டில் எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள் அல்லது கட்டி கொண்டே இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஆண்ட ஆளப்போகிற ஜாதியவாத மதவாத கட்சிகள் தலித் மக்களுக்காக குரலும் கொடுப்பதில்லை, பிற சமூக மக்களுக்காகவும் குரல் கொடுப்பதில்லை. ஆனால் எங்கெங்கு ஒடுக்கப்படுகிறார்களோ நசுக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் நின்று வலுவான எதிர்ப்புகளை தெரிவிக்கிறது. ஆனாலும் யாரிடமாவது இந்த RSS கும்பல், சங்க பரிவாரர் கும்பல், இந்து முன்னணி கும்பலிடம் பணத்தை பெற்று, லஞ்சமாக பணத்தை பெற்றுக்கொண்டு அல்லது அவர்களின் பிழப்புக்காக பணத்தை பெற்றுக்கொண்டு மீடியாக்களில் உக்காந்து கதறிக்கொண்டே இருக்கிறார்கள். திருமாவளவன் எங்கே போனார், திருமாவளவன் எங்கே போனார், திருமாவளவன் எங்கே போனார்? அவர் எங்கேயும் போகலடா, மக்கள் கூடயே தான் இருக்காரு, மக்கள் பிரச்சனையை தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நீ பாதிக்கப்பட்டாலும் பேசுகிறாரு, உங்கள் அப்பா பாதிக்கப்பட்டாலும் பேசுகிறாரு, இல்லை உன் தாத்தன் பாதிக்கப்பட்டாலும் பேசுகிறாரு, இல்லை உங்கள் மாமா பாதிக்கப்பட்டாலும் பேசுகிறாரு, இல்லை உன் குடும்பமே வர்க்கமே பாதிக்கப்பட்டாலும் பேசிக்கிட்டே தான் இருக்கார். உனக்காகத்தான் பேசுகிறாரு, அவருக்காக பேசலை. ஏன்னா அவருக்கு பொண்டாட்டியும் இல்லை, பிள்ளையும் இல்லை. அவர் தமிழ்நாட்டின் சொத்து. புரியுதா உனக்கு? உனக்கு புரியாது. ஏன்னா உனக்கு பணம் மட்டுமே குறிக்கோள். அந்த பணத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டிருக்கிற உனக்கு எதுவுமே புரியாது, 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 புரியாது. உனக்கெல்லாம் என்ன புரியும்னா, ஆட்டுக்கு மாநாடு போட தெரியும், மாட்டுக்கு மாநாடு போட தெரியும், மரத்துக்கு மாநாடு போட தெரியும், உன் மாமியாருக்கு மாநாடு போட தெரியும். அதுதான் உனக்கு தெரியுமே தவிர மற்றபடி உங்களுக்கு எதுவுமே தெரியாது. பாருங்க, பார்த்தீங்கன்னா, தூய்மை பணியாளர்கள் அவர்களுக்கு வந்து ஒரு போராட்டத்திற்கு முன்னாகவே தூய்மை பணியாளர்கள் வந்து அந்த குறிப்பிட்ட எல்லைக்குள் இருக்கணும். பார்த்தீங்கன்னா, தனியாருக்கு தூய்மை பணியாளர்களை தார வார்க்கக்கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள், முக்கியமாக சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் அவர்கள் மிகப்பெரிய எழுச்சி உரையை சட்டமன்றத்தில் செய்திருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள். அதை முதலமைச்சர் உற்று கவனித்தார். இருந்தாலும் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் இது போன்ற தனியாருக்கு தூய்மை பணியாளர்களை தனியாருக்கு தார வார்த்ததன் மூலம், ஏன்னா மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 15 மண்டலம் சென்னை மண்டலம், அதில் வந்து 11 மண்டலம் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் வந்து கொடுத்துட்டாங்க தனியாருக்கு. மீதமுள்ள 4 மண்டலத்தில் வந்து 2 மண்டலம் மட்டும்தான் தனியாருக்கு திமுக ஆட்சி வந்து கொடுக்குறாங்க. அப்போ கொடுக்கும்போதே மக்கள் போராட்டத்துக்கு முன்பாகவே சட்டமன்றத்தில் அண்ணன் சிந்தனை செல்வன் வந்து பேசுகிறாரு, அப்படிலாம் கொடுக்கக்கூடாது, அந்த மக்களின் தூய்மை பணியாளர் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுவிடும், பாதிக்கப்படாத வண்ணம் இந்த அரசு செயல்பட வேண்டும், ஏனென்றால் சொன்னால் இது சமூக நீதி அரசு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் வந்து பேசுகிறார். அதன் பிறகுதான் மக்கள் வந்து போராட்டத்தில் உட்கார்றாங்க. யார்? தூய்மை பணியாளர் மக்கள் வந்து போராட்டத்தில் உட்கார்றாங்க. ஏன்னா இவங்களுடைய குறைகளை தெரிந்து மக்களின் மனநிலை புரிந்து நடக்கக்கூடிய ஒரே கட்சி இந்தியாவிலே விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் அந்த ஆற்றல் இருக்கிறது. இந்த தெரியாத கூமுட்டைங்களாம் என்ன பண்ணுறாங்க, 13 நாள் தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் செய்தார்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சி பங்கு என்ன? பங்கு என்னன்னா மிகப்பெரிய, நாங்கள் வந்து கூட்டணிலே இருக்கிறாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆனாலும் அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பெரிய தலைவலியா போச்சே அப்படின்னு சொல்லி முதலமைச்சரும் நினைக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் போராட்டம் தொடர்ந்த 2-3 நாளில் கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் நேரிலே சென்று அவர்களுக்கு ஆதரவாக பேசுகிறார்கள். 4வது நாள் நள்ளிரவில் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள், எழுச்சி தமிழர், அங்கே களத்திற்கு சென்று நேரடியாக மக்களை சந்திக்கிறார். அவர்களின் குறைகளை கேட்டு மறுநாளே மறுநாளே தோழமை கட்சிகளுடன் இணைந்து முதல்வரை சந்தித்து இந்த பிரச்சனை குறித்து பேசுகிறார். ஏன்னா கூட்டணி கட்சியில் இருக்கிறவன் எவன்டா இதை வரைக்கும் அதை போல் பேசியிருக்கான் சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா தலைவரால் மட்டும்தான் முடியும் அப்படி பேசுறதுக்கு. தலைவர் தொல் திருமா அவர்களால் மட்டும்தான் முடியும். கூட்டணி கட்சியிலே இருந்தாலும் மக்களுக்கா ஒன்று என்றால் எதிர்த்து பேசக்கூடியவர், எதிர்த்து துணிந்து பேசக்கூடியவர், ஆளுமை மிக்க தலைவர் ஒரே தலைவர் தொல் திருமா அவர்கள் மட்டும்தான். ஆனாலும் ஒன்று பேட்டி கேட்குறானுங்க, தூய்மை பணியாளர்களுக்கு நீங்கள் அழுத்தமாக போராடவில்லை. என்ன அழுத்தமாக போராடணும்? ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் குலக்கல்வி குலத்தொழில் முறை கொண்டு வருவோம் என்று பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் கூவிக்கொண்டே இருக்கிறது. அப்படி விடுதலை சிறுத்தைகள் வந்து தூய்மை பணியாளர்களை நீங்கள் நிரந்தர பணியாளராக அறிவிக்க வேண்டும் என்று சொன்னால் அது குலத்தொழிலுக்கு சமம். ஏன்னா இதை அறிவிச்சிட்டான்னு வச்சுக்கேன், நாளைக்கு அப்புறம் பின்ன மோளம் அடிக்கிறவன் புள்ள மோளம் தான் அடிக்கணும், படிக்கக்கூடாதுன்னு சொல்லுவான். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிணம் எரிக்கிறவன் புள்ள பிணம் தான் எரிக்கணும்னு சொல்லுவான். மண்பானை செய்கிற புள்ள மண்பானை தான் செய்யணும்னு. இதை போல் ஏன்னா ஏற்கனவே நாங்கள் தூய்மை பணியாளருக்கு அவங்க குப்பை அள்ளுறவங்க, அவங்க குடும்பம் அப்படியே சந்ததியாக குப்பை தான் அள்ளணும்னு நாங்கள் ஏற்கனவே பணி நிரந்தரம் பண்ணிட்டோம் அரசு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இப்படி வருவானுங்க. புரியுதா? அதையெல்லாம் அறிந்த தலைவர் தான் திருமாவளவன். இதை போல் அறியாத கூமுட்டைகள் தான் நீங்கள் ஏன் போராட்டத்துக்கு அழுத்தம் கொடுக்கல, நீங்கள் ஏன் போராட்ட அழுத்தம் கொடுக்கல. அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது, அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உடன்பாடு. இருந்தாலும் இதே பணிதான் இவர்களுக்கு நிரந்தரம் அப்படின்னு சொல்லக்கூடாது, அதுவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உடன்பாடு. ஏன்னா எல்லா நாட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா இயந்திரமயமாக ஆகிவிட்டது, இயந்திரமயமாக ஆக்கப்பட்டுகிறது, பட்டுவிட்டது. இருந்தாலும் இந்தியாவில் இன்னும் மனிதர்களே குப்பைகளை அகற்றுவதும் மலங்களை அகற்றுவதும் இது போன்ற அவலங்கள் இந்தியாவில் மட்டும்தான் இருக்கிறது. இது தொடர வேண்டும் என்று அனைவராலும் ஏற்கப்பட்டாலும் சிறுத்தைகளால் ஏற்கப்படாது. இந்த கோரிக்கையையும் ஏற்க மாட்டார்கள். ஏன் என்று சொன்னால் அவர்கள்தான் அறிவார்ந்தவர்கள், திருமாதான் அறிவார்ந்தவர். ஒன்றும் தெரியாத கூமுட்டை தான் ஏன் ஆதரவு தெரிவிக்கவில்லை, ஏன் ஆதரவு தெரிவிக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கும். அவர்களை தனியாரிடம் கொடுக்க வேண்டாம். அவருக்கு போதிய ஊதியத்தை கொடுத்து யுஎஃப்சி அதே இதில் வைத்திருக்க வேண்டும் என்று தலைவர் அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கார்கள். அதைத் தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் நாங்கள் பரிசீலிக்கிறோம் என்று உத்தரவாதமும் செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த எதிர்கட்சிகள் ஒருவர் கூட வந்து ஒரு போராட்டம் செய்யவில்லை. ஏன் எடப்பாடி அவர்களை பார்த்து ஏன் நீங்கள் தூய்மை பணியாளருக்கு ஆதரவாக ஒரு களத்தில் இறங்கவில்லை, போராட்டம் செய்யவில்லை என்று ஒரு ஆண்மை உள்ள ஆண்மகன் கேட்பீங்களா? கேட்பீங்களாடான்னு தான் நான் கேட்குறேன். ஏன் கேட்கல? ஏன்னா ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் இந்த அவலம் நடந்திருக்கு. 11 மண்டலம், சென்னை மண்டலத்தில் 11 மண்டலம் அதிமுக ஆட்சியில் தனியாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் அதிமுக வாய் திறக்க முடியாது. கொடுக்கலனாலும் போராட மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் எல்லாம் தலித்துக்கள். தலித்துகள் என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அம்மா தலைமையில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி செய்யாது, அனைவருக்கும் சமமாக நடத்தும். ஆனால் இன்று எடப்பாடி தலைமையில் இருக்கின்ற அதிமுக சாதிய மதவாத அதிமுக அவர்கள் வந்து தலித்துகளுக்காக குரல் கொடுக்க மாட்டார்கள். இதுதான் உண்மை. இந்த யூடியூப்பில் பேட்டி எடுக்கிற ஆண்மையுள்ள ஆண்மகன் எல்லோரும் தயவு செய்து எதிர்கட்சிகளிடம் போய் ஏன்டா நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணல, நீங்கள் தானடா இதுக்கு செய்யணும், ஏன்னா ஆட்சியில் இருக்கிறது திமுக தானே, இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாச்சே, இதை ஏன்டா நீங்கள் பயன்படுத்திக்கல அப்படின்னு நல்ல ஒரு ஆண்மையுள்ள ஆண்மகனாக இருந்தால், மீசை முறுக்குகின்ற ஆண்மகனாக இருந்தால் போய் கேளுங்கடா பார்ப்போம். கேட்டுட்டு வந்து விடுதலை சிறுத்தை இரண்டாம் கட்ட தலைவர்களிடம் பேட்டி எடுங்கள். நாங்கள் இதை போல் எதிர்கட்சிகிட்டலாம் கேட்டோம், எதிர்கட்சிகள் எல்லாம் இப்படி சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் ஒரு வலுவான போராட்டத்தை எடுக்கலை அப்படின்னு நீங்கள் கேளுங்க. உங்களால் முடியாது, கேட்கவும் முடியாது, கேட்கவும் மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த தெம்பு, திராணி, ஆண்மையெல்லாம் கிடையாது. அப்படி போய் கேட்டுட்டிங்கன்னா உங்களை பலார் பலார் பலாருன்னு அறை தான் விடுவானுங்களே தவிர பதிலே சொல்ல மாட்டானுங்க. இதுதான் உண்மையும் கூட. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னா நீங்கள் எப்படி வேணாலும் கேள்வி கேட்கலாம், எப்படி வேணாலும் நீங்கள் அவங்களிடம் சொல்லலாமா? இது எவ்வளோ பெரிய அநியாயம், இது எவ்வளோ பெரிய அக்கிரமம், இது எவ்வளோ பெரிய அட்டூழியம். அயோக்கியர்களே, இனிமேலாவது புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கேள்வியை கேளுங்கள். ஏன்னா இந்த கட்சியில் இருக்கிற தலைவர்கள் இருந்து அடிப்படை தொண்டன் வரைக்கும் அறிவாற்றல் மிக்கவர்கள் தான். அவர்களிடம் நீங்கள் வந்து கேள்வியை மட்டும் கேட்டுட்டு நீங்கள் தப்பிச்சுலாம் ஓட முடியாது. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, கேள்வி கேட்க வரானுங்களா இல்லை எதுக்கு வரானுங்க தெரியல. திட்டமிட்டே வந்து கேள்வி கேட்டுட்டு நம்மளை பதிலை கூட சொல்ல விடுறதில்ல. இவனுங்களாவே பேசி பேசிட்டு ஒரு அரை மணி நேரம் பேட்டி எடுக்கிறானுங்கன்னு வச்சுக்கோங்களேன், 25 நிமிஷம் இவனுங்களாவே பேசுகிறானுங்க. ஏன்னா அவங்கள வந்து பதில் சொல்லவே விடுறதில்ல. இவனுங்களாவே பேசிட்டு ஓகே நீங்கள் பதில் அளித்தமைக்கு நன்றி அப்படின்னு போயிடுறானுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அவங்கள வந்து பதில் சொல்ல விட்டால் தானே அவங்க கரெக்டான பதில் சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் பதில் சொல்லவே விடுறதில்ல. ஏன்னா அதை போல் முட்டாள் கூட்டம் நீங்கள். ஏன்னா முட்டாள் கூட்டத்திற்கு தான் நீங்கள் போயிட்டு முட்டாள் கூட்டம் செருப்பால் அடித்தா கூட தாங்கிக்கிறீங்க. ஆனால் சிறுத்தைகள் இப்படி கையை நீட்டினா கூட நீங்கள் எப்படி கை நீட்டலான்னு சொல்கிறீங்க? இப்படி தானடா இந்த தமிழ்நாடு இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்னும் கேட்க போனால் சமூக நீதி நடக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக தலைவர்கள் தலைமையிலே இந்த கருத்துக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா சமூக நீதி ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கலை, இது உண்மை. இருந்தாலும் என்ன பண்ணுறது, இந்தியா கூட்டணியை வடிவமைத்ததில் தலைவர் தொல் திருமா அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு. அந்த இந்தியா கூட்டணின்ற ஒற்றை தலைமைக்குத்தான் விடுதலை சிறுத்தைகள் பயணிக்கிறதே தவிர இந்த சமூக நீதி, இந்த திராவிட கூட்டணி அப்படின்ற இது இந்த சித்தாந்தத்துக்கே கிடையாது. திராவிடம் என்று தமிழ்நாட்டில் பேசும் ஒரே தலைவர், ஒற்றை தலைவர் தொல் திருமா அவர்கள் மட்டும்தான். இங்கே எங்கே விக்கி வீரமணிலாம் எங்கே போயிட்டார்? ஏன் இந்த தூய்மை பணியாளருக்காக ஏன் பேசலை? எங்கே போனார் கி வீரமணி? ஏன் கவினுக்காக பேசலை? எங்கே போனார் கி வீரமணி, பெரியார் கி வீரமணி? அந்த இவருக்கு அந்த கோயில் விவகாரத்துக்கு, திரௌபதி அம்மன் கோயிலுக்கு ஏன் பேசலை? இது போன்ற பெரியாரிஸ்டுகள் போலியிஸ்டுகளாக, திராவிட இஸ்டுகள் போலிய திராவிட இஸ்டுகளாக மாறிவிட்டது. இப்போது சமூக நீதியெல்லாம் தமிழ்நாட்டில் கிடையாது. சும்மா பேச்சுக்கு சமூக நீதி ஆட்சின்னு சொல்கிறாங்களே தவிர, தலித்துகள் இல்லைன்னா, தலித்து என்று வந்தால் சமூக நீதியே கிடையாது. ஏன்னா பிற சமூகம் வந்தால் சமூக நீதி, தலித்தை தவிர்த்து தான் இங்கே சமூக நீதி ஆட்சியை தடக்குதே தவிர தலித்து உள்ளடக்கிய சமூக நீதி ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கலை. இதுதான் உண்மை. இது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நன்றி, வணக்கம்.